கொடியேற்றி அந்த விழா எப்படி அருமையாக நடந்ததை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, ரெண்டு சுப்ரீம் ஸ்டார்ஸ் வந்தாங்க. நம்ம சரத்ஜியும் குஷ்பு மேடம் அவர்களும். ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப, அது இல்லாமல் பன்னெண்டு பேருக்கு பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் நம்மள தமிழ்நாடுக்காக மத்திய அரசுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், மோடிஜிக்கு அவர் நன்றி சொல்கிறோம். அதனால ரொம்ப சந்தோஷமான நாள். அதை பற்றி அவர் பேசுவார், நீங்கள் இது பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள்.
Mic down.
குடியரசு தினமும் இருந்தாலும் சரி, அது சுதந்திர தினமாக இருந்தாலும் சரி, தேசப்பற்றை வந்து மக்களிடம் எடுத்து செல்கிற நாள்கா நாளாகவே அதை நம்ம பார்க்குறோம். அது அம்பேத்கர் அவர்கள் வந்து இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டு பதினோரு மாதம்க்கு மேல் அமர்ந்து ஏழு பேர் குழு கொண்டு ஒரு கான்ஸ் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்று எழுபத்தாறு ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டன. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தேசியத்தை பற்றி பேசும்போது பாரத தேசம் வளர்ச்சியடைந்த நாடாக, வல்லரசு நாடாக உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிற மோடிஜி அவர்களின் ஆட்சி நமதை மிக வேறு விரைவாக முதலாம் இடத்திற்கு, அண்டை அவர்கள் சொன்னது போல் இரண்டாம் இடத்திற்கு, முதல் இடத்திற்கு பொருளாதார அடிப்படையில் உயர்த்துகின்ற அளவில் தேசம் பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குடியரசு தினத்தன்று நமது சகோதர சகோதரிகளுக்கு, நமது பாரதிய ஜனதா கட்சியின் சகோதர சகோதரிகள் கடுமையாக உழைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிறந்த ஒரு ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்க பாடுபட வேண்டும் என்று சபதம் ஏற்போம் என்ற செய்தியை மட்டும் இங்கே நான் சொல்ல கடமை கொண்டிருக்கிறேன்.
சார், இப்போ அரிட்டாபட்டி விவகாரத்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து பாராட்டு விழா நடக்குது, மதுரைக்கு போறாரு. அதை எப்படி பாருங்கன்னா, ஒரு புறத்துல பாஜக வந்து அந்த மாநிலத்தில் அண்ணாமலை கொண்டு போயிட்டு அந்த குழுவை சந்திக்க வச்சாரு, அவர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பாராட்டு விழா முதலமைச்சருக்கு நடக்குது.
அங்கே இருக்க மக்களுக்கு வந்து அமைதி கிடைத்து விட்டது. அதற்கு வந்து காரியகர்த்தாவாக இருந்து அண்ணாமலைஜி அவர்கள் அவர்கள் நேரில் சென்று பார்த்து இதை நிச்சயமாக முடித்து வைக்கின்றோம் என்று சொன்னார்கள். அதை செய்திருக்கிறார்கள்.
தேநீர் விருந்தை விஜய் புறக்கணிச்சிருக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க? அந்த இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, அவங்களும் இந்த மாநில அரசு இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நான் விஜய் அவர்களை பற்றி நான் வந்து இப்போ அதிகமாக கருத்து சொல்கிறதில்ல. இன்னொரு களத்தில் வந்து ஆறு மாத காலம் களத்தில் இருந்த பிறகு அவர் என்ன செய்கிறாரு, என்ன பண்ண போகிறாரு, அதில் ஒரு கொள்கை அடிப்படையில் கொள்கை ரீதியாக அவர் என்ன சொல்கிறார்கள், அந்த கொள்கை ரீதியாக நமது தமிழகம் வேறு ஒரு பாதையில் எடுத்துச் செல்ல அவரால் முடியுமா முடியாதா என்பதை சிந்தித்து பார்த்த பிறகு நான் பேசுவேன்.
கொள்கையை சொல்லிட்டாங்க சார், கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டாங்க.
கொள்கை எதிரி பாஜகன்னு அவர் ஒட்டுமொத்தமாக சொல்லிட்டானா எதற்காக எதிர்க்க வேண்டும் என்ற கேள்விகளெல்லாம் இன்று குடியரசு தினத்தன்று அதை சொல்ல வேண்டாம் என்று நினைக்கின்றேன்.
கருத்து சொல்லலாம்.
அப்படி இருந்தால் அவர் வந்து விஜய் அவர்கள் வந்து முதல் மீட்டிங்கிலே வந்து அன்பு சகோதரர் முதல் மீட்டிங்கில் வந்து கவர்னர் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அப்புறம் கவர்னர் எதுக்கு போய் பார்த்தான்னு தெரில. ஒருவேளை கவர்னர் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு போய் கேட்க போனாரான்னு தெரியல. அதே அவர் கொள்கை தெரிஞ்சு போச்சு.
சார், அஜித்துக்கு பத்து
அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஜித் அவர்களுக்கு வந்து பாராட்டு. நான் ஏற்கனவே இந்த கார் ரேஸில் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆன பிறகும் மறுபடியும் அந்த டீம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே சிறந்த முறையிலே அதை வழிநடத்தி சென்றிருக்கிறார். அவருக்கு கிடைத்த விருது பாரத பிரதமர் அவர்கள் இங்கே வந்து பதிமூணு பேருக்கு இங்கே வந்து விருது கிடைச்சிருக்கு. நூற்றி முப்பத்தொம்போது பேர் இந்தியா தழுவி வந்து கிடைத்த அனைவருக்கும் எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Okay, thank you sir.
நன்றி ஐயா. நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. Sir.